கடைக்கு புதுசா?
பழசா இருந்தா மட்டும் என்ன பண்ண போற?
இல்லையா, இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன்.
முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற?
யோ, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு கேட்டையா?
பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்தெடுக்கிற?
இன்னும் வறுத்தெடுக்கவே இல்லை.
ஐயோ, வறுத்தெடுக்காம என்ன வேணும்னு கேளியா?
வறுத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
ஏய், நீ என்ன கேட்ட?
என்னதான் கேட்டேன்.
ஓ, நீ என்ன கேட்டியா?
உன்னையாவே கேட்டான்.
யோ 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 யோ, ஏயா குழப்புற? நீ இந்த எண்ணெய் தானே கேட்ட?
ஆமா.
அப்புறம் என்ன முதல்ல சொல்ல வேண்டியானையா? வந்த உடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு இப்படி ஐயா பம்படிக்கிறது? என்ன வேணும் சொல்லியா? எந்த எண்ணெயா வேணும்?
கடல் எண்ணெய்.